ஓடுதல் ரன். நடத்தல் வாக். குதித்தல் ஜம்ப். படித்தல் ரீட். விளையாடுதல் பிளே. எழுதுதல் ரைட். வரைதல் டிரா. பாடுதல் சிங். ஆடுதல் டான்ஸ். கடித்தல் பைட். சமைத்தல் குக். சுத்தம் செய்தல் கிளீன். குளித்தல் பாத். துணி துவைத்தல் வாஷ். வாகனம் ஓட்டுதல் டிரைவ். பயணம் செய்தல் டிராவல். பூட்டுதல் லாக். திறத்தல் அன்லாக். உட்காருதல் சிட். நீந்துதல் ஸ்விம். திரும்புதல் டர்ன். படுத்தல் லைங் டவுன். தூங்குதல் ஸ்லீப். சேமித்தல் சேவ். பகிர்தல் ஷேர். வெட்டுதல் கட். கலக்குதல் மிக்ஸ். சாப்பிடுதல் ஈட். குடித்தல் ட்ரிங்க். கூப்பிடுதல் கால். அனுப்புதல் சென்ட். காத்திருத்தல் வெயிட். கொடுத்தல் கிவ். குலுக்குதல் ஷேக். தூக்குதல் லிஃப்ட். வைத்தல் கீப். மடித்தல் ஃபோல்ட். கேட்டல் ஹியர். பார்த்தல் சி. எழுந்து நில் ஸ்டாண்ட் அப். கழுவுதல் வாஷ். துடைத்தல் வைப். ஊதுதல் ப்ளோ. சிரித்தல் லாஃப். அழுதல் கிரை. ஊட்டுதல் ஃபீட். பேசுதல் டாக். எண்ணுதல் கவுண்ட். இழுத்தல் புல். தள்ளுதல் push. Say it again. மறுபடியும் சொல்லுங்க. ஓடுதல் ரன். நடத்தல் வாக். குதித்தல் ஜம்ப். படித்தல் ரீட். விளையாடுதல் பிளே. எழுதுதல் ரைட். வரைதல் டிரா. பாடுதல் சிங். ஆடுதல் டான்ஸ். கடித்தல் பைட். சமைத்தல் குக். சுத்தம் செய்தல் கிளீன். குளித்தல் பாத். துணி துவைத்தல் வாஷ். வாகனம் ஓட்டுதல் டிரைவ். பயணம் செய்தல் டிராவல். பூட்டுதல் லாக். திறத்தல் அன்லாக். உட்காருதல் சிட். நீந்துதல் ஸ்விம். திரும்புதல் டர்ன். படுத்தல் லைங் டவுன். தூங்குதல் ஸ்லீப். சேமித்தல் சேவ். பகிர்தல் ஷேர். வெட்டுதல் கட். கலக்குதல் மிக்ஸ். சாப்பிடுதல் ஈட். குடித்தல் ட்ரிங்க். கூப்பிடுதல் கால். அனுப்புதல் சென்ட். காத்திருத்தல் வெயிட். கொடுத்தல் கிவ். குலுக்குதல் ஷேக். தூக்குதல் லிஃப்ட். வைத்தல் கீப். மடித்தல் ஃபோல்ட். கேட்டல் ஹியர். பார்த்தல் சி.
எழுந்து நில், ஸ்டாண்ட் அப். கழுவுதல், வாஷ். துடைத்தல், வைப். ஊதுதல், ப்ளோ. சிரித்தல், லாஃப். அழுதல், கிரை. ஊட்டுதல், ஃபீட். பேசுதல், டாக். எண்ணுதல், கவுண்ட். இழுத்தல், புல். தள்ளுதல், புஷ்.